யாழ்ப்பாணம் அனலைதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சி இலக்கம் 85 ஹட்சன் வீதியை வதிவிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகம் தம்பு அவர்கள் 22/1/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பு சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற மகேஸ்வரி விசாலாட்சி அவர்களது ஆருயிர் கணவரும், காலம் சென்றவர்களான ஐயாத்தை விஸ்வநாதர், விசாலாட்சி, வள்ளியம்மை, நாகநாதன், இளைய தம்பி ஆறுமுகம், பழனி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம், கமலம், கந்தையா, நாகலிங்கம், பூமணி, பாக்கியம், கமலம், நடராசா, பரமலிங்கம் மற்றும் கனகம்மா, சேதுப்பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான வேலாயுதம், தில்லையம்மா மற்றும் சரோஜினி ஆகியோரின் அன்பு சகலனும், குகநேசன், புஷ்பராணி, மனோராணி, உதயராணி, உதயா, பாலகௌரி, நகுலேசன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், மாலினி, கிருபானந்தன், கருணாகரன், லோகஜோதி, தர்மிதா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சதுஜன், யதிசாந்த், சானுஜா, அனுஷாந்த், பானுஜா, அனோஜிகா, தனுஷாந்த், கபிஷாந்த், தேனுசா, யதுர்ஷா, வர்ஷா ஆகியோரின் அன்பு பேரனும், கைலாஸ் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.